Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து Naachiyarஸோட சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே கிரேப் பிரிண்டட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறையா சாரீஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. ஸோ வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரேப்போட ஃபேமிலியோட சேர்ந்தது தாங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தாங்க. இது எல்லாமே கிரேப் சாரீஸ். ரேட் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான ரேஞ்சுங்க. ஜஸ்ட் 685ல் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். 685 ரூபாயில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலர்ஸ் நிறையா இருக்குது. பிங்க்கு, க்ரீனு, அதுக்கப்புறம் அந்த ராமர் க்ரீன் இருக்குல்ல அது, பர்பிள், அதுக்கப்புறம் ப்ளூ. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, நிறையா ஷேட்ஸில் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஆரஞ்சு, மைல்டான ஆரஞ்சு பார்க்க போகிறோம். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு பேல் க்ரீன். ஸோ நிறையா கலர்ஸ் இருக்குது. க்ரீன்லேயே ஒரு 2-3 க்ரீன் இருக்குது, ப்ளூவில் ஒரு 2-3 ப்ளூ இருக்குது. ஸோ நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிக்கும். ஏன்னா அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்குது இல்லையா? ஜஸ்ட் 685 தான். 685 ரூபாயில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு கிரேப் பிரிண்டட் சாரீஸ். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த கிரேப் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணால் நிறையா வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது, நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. உங்களுக்கு சுத்தமாக வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அதே மாதிரி சாரீ ஃபுல்லாக ஒரு ஷைனிங்னஸ் இருக்கும். ஸோ வாங்கும் போது உங்களுக்கு என்ன பளபளப்பு அந்த ஜொலி ஜொலிப்பு சாரியில் இருக்கோ, நீங்கள் எவ்வளோ வருஷம் அதை நல்லா அடித்து நல்லா யூஸ் பண்ணாலும் அதே ஜொலி ஜொலிப்பு இருக்கும். அதுதான் பெரிய அட்வான்டேஜ். ஸோ வாங்க இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு மெஜாரிட்டியாக ஒரு ப்ளூ சாரினே சொல்லலாம். நல்லா ஹைலைட்டடாக ப்ளூ தெரியுது பாருங்கள். அந்த சாரீ ஃபுல்லாமே ஒரு ஷைனிங்னஸ் இருக்கும். ஸோ நல்லா ஒரு புது சாரீ லுக்கில் இருக்கு இல்லையா? இந்த லுக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இதே ஷைனிங்னஸ் இந்த சாரியில் இருக்கும். அதுதான் இந்த கிரேப் சாரியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். இதுதான் முந்தான மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த உருவமும் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ நான் கிரேப் சாரீ வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவம் வரும். பட் இந்த சாரியில் உங்களுக்கு சுத்தமாக உருவம் இல்லை. ஸோ நான் உருவம் இருந்தால் வியர் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஸோ ரொம்பவே ஒரு அழகான சாரீ, ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் 685 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக Naachiyars போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கிரேப்லேயே நிறையா கிரேப் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 300லேருந்துலாம் ஆரம்பிக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேங்கர் செக்ஷனில் வந்து தேடி எடுக்கணும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம பாக்ஸ் பேட்டர்ன் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஹை குவாலிட்டியான ஒரு சாரீ மெட்டீரியல், குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய சாரீ. அடுத்த அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஆனியன் பிங்க் கலர்.
So onion pink with green combination சொல்லலாம். நல்லா அந்த சாரியில் வந்து அந்த ஜொலி ஜொலிப்பு இருக்குது பாருங்கள். நல்லா ஷைனிங்னஸ் செமையாக இருக்குது. இந்த மாதிரியான சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுதான் முந்தானை. ஸோ முந்தானை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஒரு மைல்டு க்ரீனும் அதுக்கப்புறம் ஆனியன் பிங்க் காம்பினேஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே ஃப்ளாரல் பேட்டர்னும் ஒரு லீஃப் பேட்டர்னும் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். சுத்தமாக உங்களுக்கு உருவம் எங்கேயுமே இல்லை. ஒரு அட்டகாசமான சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து மதுரை Naachiyarஸ்ல இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக Naachiyars வந்து பாருங்கள். இல்லை என்னால் Naachiyars வர முடியாது, நான் மதுரையில் இல்லை, என்னால் டேரெக்டாக வந்து பார்க்க முடியாது அப்படின்றவங்க அவங்களுக்கு நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் போய் ஒரு ஆப் டவுன்லோட் ஆகும், Naachiyarஸோட ஆப். ஸோ அவங்களோட கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே வந்து ஆப்பில் வந்து அவங்க சாரீ கலெக்ஷன்ஸாக போட்டிருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னென்ன சாரீ வேணும், உப்படா சாரீஸ் வேணுமா, லெனின் சாரீஸ் வேணுமா, காட்டன் சாரீஸ் வேணுமா, ஆர்ட் சில்க் சாரீஸ் வேணுமா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே நிறைய சாரீ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் வீடு தேடி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்கை ப்ளூ சாரீ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ தான் ஹைலைட்டடாக இருக்குது. எனக்கு இந்த வீடியோவில் பிடிச்ச சாரீ இதுதான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனுக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒவ்வொருத்தர் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். இதுதான் முந்தானை, அழகாக இருக்குது இந்த சாரீ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க டிசைன். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரே பேட்டர்ன் தாங்க, ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் மாறுது அவ்வளோதான். அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான சாரீ. 685க்கு செம்ம தூள் கலெக்ஷன் தான் சொல்லுவேன். இதில் வர சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் செல்லரோட நம்பர் இருக்குது, அதாவது Naachiyarஸோட நம்பர் இருக்குது. அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கால் பண்ணுறதோட வாட்ஸ்அப் பண்ணுறது பெட்டர்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சாரீ அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க. அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவைலபிளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அமௌண்ட் அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட சாரியை அவங்க அவங்க அட்ரஸ்க்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். ஸோ நீங்கள் அமௌண்ட் போடுறதுக்கு முன்னாடி இந்த சாரீ பற்றின டீட்டெயில்ஸ், அதோட ஸ்டஃப் பற்றி எல்லாமே விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா 100% உங்களுக்கு ஷுர் நான் வாங்க போகிறேன் ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் ப்ராசஸ். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு green based saree. So colours வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நம்ம சாரீஸ் பார்த்துட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வந்து இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு எடுத்து பார்த்தாங்க. ஸோ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மோஸ்ட் வாண்டடாக இருந்துச்சு இந்த க்ரேப் சாரீ. ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா க்ரேப் சாரீ வியர் பண்ணுறாங்க. பூனம் சாரீக்கு அடுத்து க்ரேப் சாரீஸ் நிறையா பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெகுலர் யூஸ்க்கும் உங்களுக்கு சூட் ஆகும், ஆஃபீஸ் வேராகவும் சூட் ஆகும். நல்லா அந்த கிராண்ட்னஸ் இருக்கும், ஒரு ஷைனிங் இருக்கும் சாரியில். ஸோ நீங்கள் வாங்கும்போது எப்படி ஷைனிங்னஸ் இருக்கோ அதே ஷைனிங்னஸ் உங்களுக்கு அந்த சாரீ ஒரு 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் நீங்கள் அடித்தா கூட அதே ஷைனிங்னஸ் அந்த சாரியில் இருக்கும். ஸோ இதுதான் க்ரேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஸோ டபுள் சைட் பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி உள்ள டைமண்ட் ஷேப்பும் அதுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துட்டாங்க. நல்லா கொச்ச கொச்சன்னு டிசைன் இருக்குது. நல்லா ஷைனிங்னஸ் இருக்குது சாரீ ஃபுல்லாமே. சாரீ ஃபுல் சுற்று எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ பார்டருக்கு மேட்ச் மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான dark blue saree. So dark blue, purple இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கேர்ள்ஸ்க்கு ரொம்ப அழகு சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள், பிங்க்கு, எல்லோ இந்த மாதிரியான காம்பினேஷன் சாரீஸ்லாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் சாரீ உங்கள்கிட்ட இல்லையோ நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இருக்கிற கலர்ஸ் எல்லா சாரீஸுமே நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறது. இல்லை அப்படின்னா ஒரே ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இதில் என்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லி முடிச்சிடலாம். பட் அந்த மாதிரி முடிக்கிறது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா இந்த ஒரு வெரைட்டிக்கு வந்து இந்த கலர் வந்து அட்டகாசமாக இருக்கும், இல்லை அப்படின்னா எல்லோ கலர் வந்து அட்டகாசமாக இருக்கும், ஆரஞ்சு கலர் வந்து எடுக்கலை. ஸோ இந்த மாதிரியான சில டிஃப்ரென்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் நேராக வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வெரைட்டியில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸுமே நான் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்கிறேன். அதே மாதிரி அதோட ரேட், அது ஸ்டஃப் பற்றி எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கம்பல் பண்ண மாட்டேன். நீங்கள் ஃப்யூச்சரில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு கிளான்ஸாக இருக்கும். ஓகே, இந்த சாரீ வந்து சப்போஸ் நீங்கள் எங்கேயாச்சும் போய் பார்க்குறீங்க, 800 சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு இது நம்ம பார்த்தோமே Naachiyars just 685 தானே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் வரும். ஸோ அதனால தான் சாரீ பற்றின ஒரு டீட்டெயில்ஸ்க்காகவும் ஒரு வியூக்காகவும் என்னென்னலாம் மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு அப்படின்றதுக்காகவும் தெரிஞ்சிருக்காக கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி எனக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது கலக்கல் கலெக்ஷன்னு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.